Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. இந்த வீடியோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. இது ஒரு கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக நான் போடுறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு வீட்டில் இருந்தபடியே ஒரு ஜுவல்லரி செஞ்சு அதை எப்படி வந்து மார்க்கெட்டிங் பண்ணலாம், அது வந்து எப்படி அது ஒரு பெரிய கிராண்ட் லெவலில் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். புதுசாக பார்க்கணும் தான் இந்த என்னோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ என்ன ஐட்டம் நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக இதனுடைய செய்முறை விளக்கத்தையும் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக பாருங்க. எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். ஒரு கிராண்டான ஒரு ஜுவல்லரி பெண்டன்ட். இப்போ இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாமா?
இந்த பெண்டன்ட் ஜுவல்லரி தான் நேர்களே நான் இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. கடைகளில் விற்கக்கூடிய இருக்கிற மாதிரியே இருக்கு இல்லையா? ஸோ இதே மாதிரியான ஒரு எஃபெக்டில் நீங்களும் செய்யலாம். இந்த லோட்டஸ் மட்டும் செய்யாமல் நீங்கள் இன்னும் விதவிதமான டிசைன் கூட ஒரு ஸ்கெட்ச் பண்ணிவிட்டு அதில் இந்த மாதிரியான டெக்னிக் யூஸ் பண்ணி பண்ணலாம். ஆக நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பக்ரம் ஃபேப்ரிக், அதாவது ஸ்டிஃப் காலர் கிளாத் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஃபேப்ரிக் நம்மளுக்கு தேவை. அதில் பெண்டன்ட் வரையறதுக்கு உண்டான டிசைன் நான் இங்கே வந்து ஒரு லோட்டஸ் எடுத்துகிட்ருக்கேன். முதல்ல கொஞ்சம் வந்து பேஸ் கலரிங் கொடுக்கணும். ஸோ அதுக்காக ஒரு பிங்க் ஷேட், ஒரு பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரஷ்ஷு, கட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சிஸ்ஸர்ஸ் வேணும், ஒட்டுறதுக்கு இந்த மாதிரி மல்டி பர்பஸ் அடிசிவ். அடுத்ததாக அதில் டெக்கரேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இந்த ஐட்டம் எல்லாம் தேவை. சே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி இந்த ஜர்தோசி ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயர் வேணும். ரன்னிங் ரைன் ஸ்டோன்ஸ் வேணும், கிளிட்டர் ஸ்டோன்ஸ் வேணும், குந்தன் ஸ்டோன்ஸ் ரெட் கலர், ஏன்னா லோட்டஸ் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி சுகர் பீட்ஸ், அதுவும் கொஞ்சம் ரெட்டிஷ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கேன். ஐ பின் அண்ட் கனெக்டர் ரிங்ஸ் வேணும். இந்த பீட்ஸ் எல்லாம் பிக் பண்ணி அதில் ஒட்டுறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோர்செப்ஸோ இல்லை ட்வீசரோ எது இருந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட எந்த ஐட்டம் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்த ஸ்டெப்பாக நம்ம இந்த பக்ரம் ஃபேப்ரிக்கில் இந்த மாதிரி ரெண்டு லோட்டஸ் வரைஞ்சிக்கோங்க. நம்ம எந்த டிசைன் எடுத்திருக்கோமோ அது 2 நம்பர்ஸ் ட்ரா பண்ணணும். ஒன்று வந்து நீங்கள் இந்த மாதிரி பிங்க் கலர் பெயிண்ட் பண்ணிடலாம், ஏன்னா அதான் பேஸு, அது மேலே தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இன்னொன்று வந்து இந்த ஷேப்புக்கு அப்படியே கட் பண்ணி பேக் சைடில் நம்ம பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது ஒரு ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக ஒரு சப்போர்ட்டுக்காக நம்ம இந்த பீஸை அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு எடுத்துக்கோங்க பக்ரம் ஃபேப்ரிக்கில். ஒன்று கலர் பண்ணிக்கோங்க, லோட்டஸ்ங்க நான் பிங்க் எடுத்திருக்கேன். இந்த அதர் ஒன் வந்து பிளெயினாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கூட ட்ரா பண்ண வேண்டாம், ஜஸ்ட் அவுட்லைன் மட்டும் ட்ரா பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தா கூட போதும்.
இப்போ அந்த பக்ரம் ஃபேப்ரிக்கில் நான் வந்து ஒரு பிங்க் பெயிண்ட் அடிச்சிட்டேன். அடித்து முடிச்சதுக்கப்புறம் அந்த அவுட்லைன் கிளியராக தெரியறதுக்காக ஒரு பென்சிலில் மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு அந்த பென்சிலில் மார்க் பண்ண ஒரு ஒரு லைனையும் நம்ம இந்த ஜர்தோசி ஒயர் இருக்கு இல்லையா, இந்த ஒயரை வந்து பிட்ஸ் அண்ட் பீஸாக கட் பண்ணி அந்த பிளேசஸில் நம்ம ஒட்டணும். ஒட்டுறதுக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி இந்த மெட்டல் அட்ஹெசிவ் தான் யூஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி மெட்டல் அட்ஹெசிவ் போட்டு ஒட்டுங்க. இந்த மாதிரி இந்த ஃபுல் லோட்டஸும் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ நம்ம இங்கே இந்த ஜர்தோசி ஒயர்லாம் ஒட்டியாச்சு. இந்த லாஸ்ட் பீஸ் இங்கே ஒட்டிடலாமா நம்ம? இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பிட்ஸ் அண்ட் பீஸாக மெஷர் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் ஒன் பை ஒன் நீங்கள் அதில் ஒட்டிகிட்டே வரலாம். அடுத்ததாக நம்ம இந்த சென்டர் பெட்டல் மேலேயும் கீழேயும் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஸ்டோன்ஸ் ஒட்டுவோம். ஸோ எக்ஸாக்ட்லி சென்டரில் கொஞ்சமாக க்ளூ போட்டுக்கலாம். ஸ்டோன்ஸ் ஒட்டின பிறகு கொஞ்சம் ட்ரையிங் டைம் கொடுங்க. ட்ரையிங் டைம் கொடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி இந்த ரன்னிங் ரைன் ஸ்டோன் இருக்கு இல்லையா, கிளிட்டர் ஸ்டோன்ஸ், அது வந்து ஒரு ஒரு ஜர்தோசி ஒயர் பக்கத்துலேயும் நம்ம உள் பக்கமாக ஒட்டிகிட்டே வரணும். இதையும் அதே மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுட்டு நம்ம ஒட்டிடலாம். இப்போ நம்ம இந்த கிளிட்டர் ஸ்டோன்ஸ்லாம் ஒட்டிட்டோம். அடுத்தது இந்த சுகர் பீட்ஸ் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது நான் லோட்டஸ் எடுத்துனால இந்த மாதிரி ஒரு கலர் எடுத்துகிட்டு இருக்கேன். ரெட் கலர், கொஞ்சம் அழுத்தமான ஒரு பவழ கலர் சொல்லலாம், அந்த மாதிரி எடுத்துகிட்ருக்கேன். இப்போது இந்த பிங்க் கலராக பெயிண்ட் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல க்ளூ அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு இதை மெதுவாக அது மேலே அப்படியே தூவிட்டிங்கன்னா அது செட் ஆகிடும். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? கேப் தெரியாமல் இந்த மாதிரி நம்ம இதை ஒட்டிடணும்.
என்ன நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இல்லையா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? ஸோ இதே மாதிரி செய்யுங்க. இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபேன்சி ஸ்டோர்ஸில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு மெயின் மார்க்கெட் ஏதாவது இருந்தால் அந்த இடங்கள்ல கிடைக்கும், கிராஃப்ட் ஷாப்பில் கிடைக்கும். ஓகே, இது பண்ணியாச்சுன்னா அடுத்தது வந்து இது எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறதா எல்லாரோடைய ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். ஓகே, இது வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இதை மார்க்கெட்டிங் பண்ணலாம். ஃபஸ்ட்டு டு பிகின் வித் உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட வந்து நீங்கள் ஒரு இதை கம்மி விலைக்கு கொடுக்கலாம். உங்கள் அதாவது அடக்க விலையை விட கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ வேர்ட் ஆஃப் மவுத் மூலமாக நீங்கள் இந்த மாதிரி செய்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு 4 பேருக்கு தெரிய வரும். ஸோ அது மூலமாக உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேன்சி ஸ்டோர்ஸ் பக்கத்தில் இருந்தால் அங்கே இதை வந்து கொடுத்து கன்சைன்மெண்ட் பேசிஸில் நீங்கள் சேல்ஸ் பண்ண. அதோட மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பேச்சஸ் வந்து இப்போ ரொம்ப டிமாண்டில் இருக்குது. யார்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லரிங் ஷாப் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இது ரொம்ப தேவைப்படுது. இப்போ நான் இது பெண்டன்ட்டாக கன்வெர்ட் பண்ணேன், அதாவது ஜுவல்லரி பெண்டன்ட்டாக கன்வெர்ட் பண்ணேன். ஆனால் இந்த மாதிரியான மோட்டிவ் வந்து பிளவுசஸில், அதர் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸில் எம்பிளிஷ்மெண்ட்டாக அவங்க வந்து இது ஆட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டெய்லரிங் ஷாப்பை நீங்கள் வந்து டைப் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் ஒரு பொட்டிக் இருந்தால் அவங்களுக்கு சப்ளை பண்ணலாம். இல்லை நீங்களே இதை சின்ன சின்ன கவரில் போட்டு லைக் வாட்ஸ்அப், இன்ஸ்டா பேஜ் அதெல்லாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு நெட்வொர்க் கிரியேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செஞ்ச இந்த ஐட்டமை வந்து உங்கள் வாட்ஸ்அப் இருக்கு இல்லையா, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போடுங்க. ஸோ உங்களோட கான்டாக்டில் இருக்கவங்க எல்லாரும் பார்ப்பாங்க, ஓகே இவங்க இந்த மாதிரியான ஒரு ஐட்டம் செய்கிறாங்க, ஒரு ஹேண்ட் கிராஃப்டட் ஜுவல்லரியோ இல்லை ஒரு பெயிண்டிங்கோ பண்ணுறாங்க அப்படிங்கிற 4 பேருக்கு தெரிய வரும். ஸோ அது மூலமாக உங்களுக்கு கான்டாக்ட் வரும், ஆர்டர்ஸ் வரும், அதை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டா பேஜ் வச்சுருந்தீங்கன்னா ரெகுலராக அதில் போஸ்ட் பண்ணுங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப் போடுங்க. இல்லை இந்த மாதிரி இவ்வளோ ஆர்டர்ஸ் கிடச்சிது நான் இதை வந்து டிஸ்பேச் பண்ணேன்னு போடுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்கள் ஆர்டர்ஸ்க்கு அப்படின்னு போடுங்க. ஏதாவது ஒன்று ஒரு மெசேஜ் ஒன்று போட்டுகிட்டே இருங்க. ஸோ அந்த மாதிரி ஆக்டிவாக இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வரும், நீங்கள் செய்யலாம். ஸோ ஒரு முயற்சியை தளர விடாமல் மேலும் மேலும் நல்ல விடாமுயற்சியோட இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. என்னோட சேனல் மூலமாகவும் நான் அடுத்தடுத்து சின்ன சின்ன ஐட்டமா எப்படி நீங்க வீட்டில் இருந்தபடியே செஞ்சு பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ண போறேன். அதுல எடுத்த ஒரு சின்ன ஸ்டெப்பு தான் இந்த பெண்டன்ட் ஜுவல்லரி. இது வந்து நீங்க கடைகளில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்குங்க. நம்ம ஆனால் அதே மாதிரி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி தான் இதை நான் செஞ்சிருக்கேன். நீங்களும் கண்டிப்பா செய்யுங்க, சக்சஸ்ஃபுல்லா வருவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்குள்ளேயும் அந்த நம்பிக்கையை நீங்க வளர்த்துக்கோங்க. அடுத்த எபிசோட்ல மீட் பண்றேன். Until then, it's bye from Jayashree Narayanan Creations. Thank you.